நேயர்களுக்கு வணக்கம். புதன் புத்திசாலித்தனத்தை கொடுக்கும் ஒரு கிரகம், நல்ல பேச்சு திறனை கொடுக்கும் ஒரு அற்புதமான நளினமான கிரகம். இந்த புதனுடைய ஆற்றல்களை அதிகம் பெற வேண்டுமானால் அதற்கு அடிப்படை கல்வி. அந்த கல்வியை மனிதர்களுக்கு வழங்கும் கிரகம் புதன். மனித மூளையை ஆட்சி செய்யும் கிரகம் புதன். புதன் கெட்டால் புத்தி பேதலிக்கும் என்று சொல்லுவார்கள். எனவே ஜாதகத்திலே புதபலன் பெற்றவர்கள் பெரிய மேடை பேச்சாளர்களாகவும் மேதைகளாகவும் கணித வித்தகர்களாகவும் விற்பனை வியாபாரிகளிலே தலை சிறந்தவர்களாகவும் பல நிர்வகன கிளைகளை உருவாக்கி பெயரும் புகழும் செல்வமும் பெறும் பெரிய செல்வந்தர்களுக்கு ஆற்றல் தரும் கிரகம் புதன். எனவே புதன் ஜாதகத்திலே வலுப்பெற்றவர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்கள், நல்ல வல்லவர்களாக இருப்பார்கள், பேச்சு திறனுடையவர்களாக இருப்பார்கள், மேடை பேச்சாளர்களாக இருப்பார்கள், மேதைகளாக இருப்பார்கள். எனவே புதன் ஜாதகத்திலே நல்ல நிலையிலே அமையப்பெற்றவருடைய வாழ்வு தன் சொந்த புத்திசாலித்தனத்தாலே செல்வம் சேர்க்கும் வல்லவர்களாக இருப்பார்கள். எனவே புதன் ஜாதகத்திலே வலுப்பெற்று இருக்க வேண்டும். புதனுடைய ராசிகள் மிதுனம், கன்னி. மிதுனம் அறிவையும் ஆற்றலையும் ஆவேசத்தையும் தரும் ஒரு ராசி. கன்னி நளினமான நாகரிகமான கலைநயம் மிக்க பண்பாடு உயர்ந்த நல்ல கன்னியிலேதான் புதன் ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம் என்ற அனைத்து நிலைகளையும் அடைகிறார். எனவே புதன் பலம் பெற ஜாதகர் உயர்ந்த நிலையை அடைவார், கல்விமானாக விளங்குவார், அதன் மூலம் செல்வத்தை திரட்டுவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். புதன் நல்ல நிலையில் இருப்பது எப்படி என்று கேட்டால், குருவுடன் இணைந்து சுபராசியிலே இருந்தால் அந்த ஜாதகர் மதிவாணன் என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிரனுடன் இணைந்து நல்ல ராசிகளிலே இருந்தால் அந்த ஜாதகர் அதிகமான கலை உணர்வு மிக்க கலைஞராக, புலவராக, வித்துவானாக, நாடக சினிமா நடிகராக விளங்குவார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே புதனுடைய வலிமையை எளிதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதனின் பேச்சிலே இருந்து அவனுக்கு புதன் பலம் இருக்கிறதா இல்லையா என்பதை எளிதில் எளிதிலே கண்டுபிடித்து கொள்ள முடியும். புதன் நமக்கு அதிகமான அறிவாற்றலையும் புத்தி சாதுர்த்தியத்தையும் வழங்கி மனிதனை மேன்மையான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும் ஒரு அற்புதமான கிரகம். சூரியனை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும் ஒரு பசுமையான கிரகம். அந்த கிரகத்தின் நவரத்தினம் மரகதம், பச்சை நிறம். பச்சை நிறம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் புதன் நடமாடுகிறார் என்று நாம் எளிதாக கண்டுபிடித்து கொள்ள முடியும். எனவே புதன் ஜாதகத்திலே கேந்திர திரிகோண இடங்களிலே குரு, சுக்கிரன், சந்திரன் போன்ற கிரகங்களுடன் இணைந்து நல்ல நிலையிலே இருந்தால் ஜாதகர் நல்ல வன்மையா வலிமை மிக்கவர், ஆற்றல் மிக்கவர், அறிவு மிக்கவர் என பொதுமக்களால் புகழப்படுவார். எனவே புதன் பலம் இன்றியமையாத ஒன்று. புதன் கெட்டு ஒரு ஜாதகத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திசாலித்தனம் இருக்காது. ஏனென்றால் மூளையிலே ஒரு குறைபாடு இருக்கக்கூடும். எனவே புதன் கெட்டால் புத்தி பேதலிக்கும் என்ற வாசகம் அங்கே சரியாக அறியப்படுகிறது. புதன் மிக சிறிய கிரகம். மிக அருகிலே, சூரியனின் அருகிலே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். சூரியன் இருக்கும் பாகையிலே இருந்து புதன் இருபத்தி எட்டு டிகிரிக்கு மேலே செல்லாது என்று ஜோதிட அறிஞர்களால் கணிக்கப்பட்டிருக்கிறது. அது விஞ்ஞான ரூபத்திலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு புதிய கண்டுபிடிப்பை செய்ய வேண்டுமானாலும், கணிதத்திலே மேன்மையையும் புகழையும் அடைய வேண்டுமானால் என்றாலும், பேச்சு, கவிதை, நாடகம், இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழிலே உயர்ந்த புலமை பெற வேண்டும் என்றாலும் புதனுடைய அனுகிரகம் ஜாதகருக்கு இன்றியமையாத ஒன்றாகும். எனவே புதன் ஒரு திரிகோண இடத்திலேயோ ஒரு கேந்திர இடத்திலேயோ மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ சுக்கிரனுடைய வீடுகளிலேயோ குருவனுடைய வீடுகளிலேயோ இருந்தால் அது அந்த ஜாதகம் வலிமையான ஜாதகம், நல்ல உயர்ந்த பண்பை தரும், நாகரிகத்தை தரும், ஆற்றலை தரும் ஒரு ஜாதகம் என்று எளிதாக அறிந்து கொள்ள முடியும். எனவே புதனுடைய பலத்தை ராசி மண்டலத்தில் பார்ப்பது போல நவாம்ச நிலையையும் தெளிவாக அறிந்து அதை உறுதி செய்து கொள்வது அத்தியாவசியமான ஒன்று. புதன் நல்ல பேச்சையும் நாகரிகத்தையும் உருவாக்கி கொடுப்பவர். பல உயர்ந்த பேராசிரியர்களையும் பொருளாதார நிபுணர்களையும் கணித மேதைகளையும் மேடை பேச்சாளர்களையும் அரசியல் விமர்சகர்களையும் இலக்கிய சொற்பொழிவாற்றி புகழ்பெறும் பேச்சாளர்களையும் உருவாக்கும் திறன் புதன் கிரகத்திற்கு மட்டும்தான் உண்டது. புதன் அறிவை கொடுப்பார், குரு அதிலே சேர்ந்து புகழை உருவாக்குவார் என்றெல்லாம் ஆராயப்பட்டு சொல்லப்படுகிறது. எனவே புதன் ஜாதகத்திலே உயர்ந்த நிலையிலே இருந்தால் அந்த ஜாதகன் தனது சொந்த உழைப்பிலே உறுதியாக இருந்து செல்வத்தை திரட்டுவான் என்று சொல்லப்படுகிறது. எனவே புதன் கண்டிப்பாக நல்ல நிலையில் இருக்கும் ஜாதகர்கள் உயர்ந்த நிலையை அடைவது என்பது மிக எளிதான ஒன்று. புதன் தனது நட்பு கிரகங்களான சனி, சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகங்களுடன் இணைந்திருந்தாலும் நற்பலனை தரும் நல்ல ஒரு சுப கிரகம். புதன் குருவுடன் இணைந்தால் புகழை உருவாக்கி தரும். சுக்கிரனுடன் இணைந்தால் கலையிலே வல்லவனாக ஆக்கித்தரும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எனவே ஜாதகத்திலே புதன் பலம் பெற்றவர்களெல்லாம் புகழ்பெற்ற மேதைகளாக, புகழ்பெற்ற பெரிய தொழில் அதிபர்களாக இருப்பதையெல்லாம் என்று நாம் கண்கூடாக அறிய முடிகிறது. எனவே அன்பார்ந்த நேயர்கள் தங்களுடைய ஜாதகம், தங்கள் உறவினர்கள், நண்பர்களுடைய ஜாதகத்தை எடுத்து புத பலத்தை எளிதாக அறிய முடியும் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு வாழ்க வளர்க வளம் பெறுக என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.